பொழந்துருவேன்.
பாட வர்றா வெண்ணமேனே.
ஒரு இதுக்குத்தான் ஒரு தொல்லு கட்டு பண்ணிக்கிறேன். நான் தான் போர்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏய் ஏய், என்ன நினைச்சுக்கிட்ட?
சரி சரி ஆடு போ.
டேய், நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன்டா.
நீ தொட்டுட்டு வந்தது நான் தொட மாட்டேன்.
ஏம்மா சுடிதனில் போய் அழைச்சிட்டு வாமா.
ஆமா, இவர் தொடர்ந்து சுடுத.
அண்ணே மேடம், உங்களை பையன் டொங்காசு போட நினைக்கிறான்.
மேடம்
ஏய், அது என்ன? ஏய் இரு, அது என்ன டொங்காசு?
தங்காதுன்னா நீ கோயில் உண்டியல்.
ஆ ஏய், முகத்தை பார்த்து பேசும்போது முகத்தை பார்த்து பேசியா?
ஆ, அவருக்கு உண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது.
அப்புறம்
இருந்தா
கண்ணு தெரியாதா?
எனக்கு பார்வையே கீ பார்வை.
ஏய், உன்னைய பார்த்து நான் பேசவே மாட்டேன். என்ன
இப்ப நீ கோயில்ல உண்டியலா இருக்க.
ஏன் கோவில நான் உண்டியல இருக்கேனா? என்ன வர முடியாது.
இங்க வா
யாரு கையை விடியாம விடியா விடியா.
வா வாடா. ஏய், அம்புட்டு பேரும் வந்து நம்ம இது உன்னைய கட்டி பிடிக்க வேண்டியதே வந்திருக்காங்க.
என்ன எல்லாரும் கட்டி பிடிக்கவா?
வா வா ப்ளீஸ், சும்மா வா. நான் மற்ற பப்பனு மாதிரிலாம் கிடையாது. இங்கே வாடா. இதெல்லாம் அனுசரித்து போனேன். அப்போதான் நான் நாளை பண்ண வரும்போது குட்டையை பிஸ்கட்லாம் வாங்கிட்டு வருவேன்.
நானும் சும்மா சும்மா உன்னை கட்டி பிடிச்சு பார்த்துட்டேன். உனக்கு ஒண்ணுமே வர மாட்டேங்குது.
வாடா வாடா ஓடி வாடா.
உன்னை கட்டி பிடிச்சு எனக்கு மூடு வர மாட்டேங்குது. என்ன பண்ணுவேன் நான் கேட்கிறேன். இதுல வேற கட்டி பிடியா வந்து வெக்க மேல பொம்பளை பிள்ளை ஓயாம வேற கட்டி பிடிச்சிட்டு இருக்க. நீ கட்டி பிடிக்கிறதுக்கு உள்ள ஒரு ஆளு கொடுத்து அவரை விட்டு கட்டி பிடிக்க வேண்டி. ஆத்தி, ஆஹா, இப்படி ஒரு ஆண் அழகுல நான் பார்த்ததே இல்லை.
அவன் உடம்பு இருக்கே, அவனே மண்ணெண்ணெய் வாங்க வந்திருக்கேன்.
மண்ணு ஊத்தி கொளுத்திக்க போறேன்.
ஹாய் ப்ரோ, உங்களை ஏற்கனவே எங்கள் அப்பத்தா கல்யாணத்துக்கு மைச்செட்டு போட்டு பார்த்துருக்கேனே.
ஆமா, மைச்சட்டு போடுவேன்.
ஏ ஆ
சீமத்தண்ணி வியாபாரம், சீனி வியாபாரம்.
ஆ
உனக்கு சீனி வேணும்.
இவர் இவர் என்ன கேட்டாரு?
என்னடா அது?
அண்ணே அண்ணே என்னண்ணே அண்ணே,
இல்ல வரகரிசி தீட்ட இல்ல
வட்ட வட்ட பாறையிலே வரகரிசி தீட்டையிலே.
வரகரிசி தீட்ட இல்ல சொந்தமுள்ள அத்தை மகளே டக்கு முக்கட்டுக்கு தாளம். நீங்க சோறு கேட்டு நிக்கலாமா? டக்கு முக்கட்டுக்கு தாளம். சொரண கட்ட மாமன் பொண்ணே சோறு எனக்கு வேணாண்டி, உன்னோடு சொந்தம் மட்டும் போதும் மாட்டி. டக்கு முக்கு டக்கு தாளம். ஒன்னோ சோடி சேர்ந்து நின்னா போதும். டக்கு முக்கு டக்கு தாளம் போடு. வட்ட வட்ட பாறையில ஆனா அருமையான உடம்புக்கு கோமணம் கட்டியிருக்கா பாரு.
இது என்ன உள்ள இத்த தண்டி நீளமா இருக்குது, என்னது அது?
என்னங்க நீங்க மண்டி ஓட்டு வேணா பாருங்க.
உள்ள இவ்வளவு நீளமா இருக்கு, என்னது அது? ஏய்
எருமை அவன் பாவம் ஜவுளி எடுக்க போனவன் ப்ரோ.
வண்டி போடுமா, வண்டி போடுமா.
ஆத்தி
அண்ணே காலையில வண்டியில ஏத்தாம தோரங்குறிச்சிலே விட்டுட்டு போயிருவேன், பிறகு தின்னு தெரிவேன்.
ஆனா சத்தியமா யாருக்குமே இவ்வளவு பெருசு நான் பார்த்ததே கிடையாது உள்ள துணிய.
இருங்க ப்ரோ. ஏய் மருதமணி இருடா, உன் உடம்புக்கு எதுக்கு தண்டி கோமணம்? பசு டிக்கெட்டை எச்சி தொட்டு ஒட்டு வச்சா சரியா போகும். நீ ஏன் போட்டு சித்திரப்படுத்துற ப்ரோ?
ஓ
இந்த பிள்ளை நல்ல உடம்பு ப்ரோ, நல்ல கம்பெனி கொடுக்குறா.
வேலைக்கு நல்லா இருக்கும்.
ஏய் என்ன வேலைக்கு? ஓ சூ
குனிஞ்சு வளைஞ்சு வேலை செய்வேன்னு சொன்னேன்.
நல்லா வேலை செய்வேன்.
அவர் உன்னை நோங்குறார்.
ஆ
ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமா எந்த பொம்பளையும் அமையலை.
அமையலையா?
Please madam,
அமையல அமையல அமையல.
ஆஹா எனக்கு பயமா இருக்குது.
ஆனா உன்னையதான் நம்பி இருக்கேன், எப்படி நீ அமைச்சு விடுவேன்னு.
ஏய் ஏன் அவர் என்ன மாமா வேலை பார்க்குறாரா?
come on baby. சொல்லுவியா சொல்லுவியாடா? இந்த பிள்ளையோட சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்கும்போது உன்னை யாரா வர சொன்னா?
சரி, இப்ப அமைச்சு விடுவான்னு கேட்டதுக்கு வயிற இந்த ஊருக்கு நாடகம் அமைச்சு விட்டது யாரு?
ஆ இந்த அவன் மணி
அவன் ஓண்ட சொன்னான்,
என்ன சொன்ன?
இந்த ஆளுகளை பூரா அமைச்சது யாரு?
நான் தான்.
நீ தானே? அப்ப இந்த ஊருக்கெல்லாம் அமைச்சு விட்டு இந்த பிள்ளை எனக்கு அமைச்சு விட மாட்டியா?
ரெண்டு எண்ணத்தை அமைச்சு விட்டு என்னென்ன புரிய நான் கேட்கிறேன். அமைச்சு விட்டு இவர் அப்படியே தகர்த்தி போற மாதிரி.
அண்ணே நீ என்னை நோத்தாங்கம்மானோட பேசு, வாயை மட்டும் இப்படி வைக்காத. உன் வாயை வைக்கும் போது அணில் சூத்து மாதிரியே இருக்கும்.
ஏடா இப்படி ஒரு கவிஞன் எங்கேயாவது பார்த்தமாடா? அணில் எவ்வளவு அழகான பிள்ளை, அந்த அணிலை பார்த்துட்டு ராமன் வர எவ்வளவு சூப்பரா இருக்குண்டுவாங்க. அந்த மூஞ்சியை பார்த்தா அவ்வளோ ஒரு அம்சமா இருக்குண்டுவாங்க. இவன் ஏதோ போய் பார்த்துருக்கான்வாரு. அணில்
அது எங்கள் அண்ணன் தான்.
ஆ
இன்னைக்கு மெண்டல் மாத்திரை மதி மதியத்தோட முடியும்.
மென்டலா? அப்ப நீங்க
நான் அவனோட பெரிய மெண்டல்.
பார்த்தாலே தெரியுது.
நாங்கள்
உன் சுண்டலை தர்றியா?
என்ன வேணும்? ஏன்
சுண்டலை அவுத்து அப்படியே சக்க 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 சக்க
போதும் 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 போதும்
நீ நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ற?
தண்ணி இல்லாம அவுத்து போடுவேன்.
இருடா
ஏய்
ஐயோ வேங்க வெறி கொண்டுருச்சே.
தம்பி, நான் சொடக்கணும் ஒடிச்சு புரியும் கழுத்தப்புறம்.
என்ன இவ்வளவு இவ்வளவு கோவப்படுறாரு?
ஓ உடம்புக்கு இவ்வளோ எமோஷன் தேவையா
இவருங்க.
மெண்டல்.
ஏய் பிரஷர் பிபி எதுவும் வந்துடாமையா?
தம்பி? நீ பேசுகிற டைலாக்கை தள்ளிட்டே பேசு. எச்சி தாயில் லிட்டரு கணக்கிட்ட குப்பு குப்புக்குன்னு வருது, என்னால் தாங்க.
புழுத்து புழுத்து.
ஹலோ மேடம், உங்களை பையன் டொங்காசு போட நினைக்கிறான்.
மேடம்
ஏய் அது என்ன? ஏய் இரு, அது என்ன டொங்காசு?
தொங்காதுன்னா நீ கோயில் உண்டியல்.
ஆ ஏய் முகத்தை பார்த்து பேசும்போது முகத்தை பார்த்து பேசியா?
அப்புறம் அந்த
ஆ அவருக்கு உண்டைக்கு ஒத்த கண்ணு தெரியாது. இருந்தா
கண்ணு தெரியாதா?
எனக்கு பார்வையே கீ பார்வை.
ஏய் உன்னைய பார்த்து நான் பேசவே மாட்டேன். என்ன
இப்ப நீ கோயில்ல உண்டியலா இருக்க.
ஏன் கோவில நான் உண்டியலா இருக்கேனா?
ஆமா.
சரி.
அப்ப காசு என்கிட்ட இருக்கு,
ஓ அது மருதமணி காசு.
அஞ்சு ரூபா காசு.
சரி.
அப்போ உன் உண்டியல் ஓட்டையில டொங்குன்னு போட்டா அது டொங்காசு.
ஆ அந்த காசே ஓட்டையா இருக்கு, என்னது உண்டியல போறேன் நான் கேட்கிறேன்.
கருவாச்சி போல இருப்பா.
கருவாச்சி போல இருப்பா.
என்ன
ஒண்ணு என்னை பாட விடு, இல்லை என்னை பாடு.
நீ பாட இல்ல வேணாம்.
எப்ப
கருவாச்சி போல இருப்பா, இவ கருத்த போட்டு தானிடுவா.
ஜவத்தா போட்டு தாண்டிடுவேன்.
என்ன ஒரு இழுவையா இருக்குது.
ஆத்தோரம் கொடிக்காயா
கடலோரம் கொடிக்கால
மானா மதுரைக்கு போற புள்ள. பாடு.
இங்க பரமக்குடி பார்த்திபனூர் போற உள்ள ஏன் திருப்பாச்சத்தி திருப்புவனம் போற உள்ள ஏ காரியாவட்டி ஏய் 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 பொழந்துருவேன்.
டேய் நீ பாடம் போ. ஏய் பாட வர்றா வெண்ணமேனே.
ஒரு இதுக்குத்தான் ஒரு தொல்லு கட்டு பண்ணிக்கிறேன். நான் தான் போர்த்துட்டு போய்கிட்டே இருப்பேன். ஏய் ஏய் என்ன நினைச்சுக்கிட்ட? போக போக கணப்ப நினைச்சுக்கிட்டியா? டேய் ஏய் கையெடு, எடுறா கையா, கையெடு.
உன் கூட சண்டை போட ஒரு ஆள்.
அந்த ஆளை நான் தான் இப்ப பொழந்துள்ள போறேன். கையெடு,
மரியாதையா என்ன மயத்துக்கு நான் பாட பாட ஓட பாடுறேன். விட்டுரு விட்றா, நீ தான் முத பிடிச்ச.
எப்பதான் அடிச்சுக்குவீங்க வேகமா?
விட்றா,
விடு, நீ மரியாதையா விட்டுரு.
விட்டேன்.
இனிமேல் சட்டையை புடிச்ச சரி சரி விடு விடு, சொன்னான்னு புடிச்சிட்ட விடு.
எனக்கு அருப்பு கோட்டை புதுக்கோட்டை.
அனுப்ப
அண்ணே என்ன சண்டை ஓட்டாலும் நம்ம நிறுத்த மாட்டோம்னே. அன்னைக்கு ஒரு ஊர்ல பொண்டாட்டி புருஷனை தொடையில விழுந்து கடிச்சு சண்டை ஓடுது.
ஏன்னா
நான் விடலையே. கண்ணுல பால ஊத்த வந்த கண்ணம்மா ஏன் கண்ணம்மா. அந்த ஆள் உள்ள வந்தேன். ஏன்டா என் பொண்டாட்டி நீ வெதர்ல கடிச்சு கொல்ல தர்றா, நீ கண்ணுல பால ஊத்த. எங்களுக்கு தேவைங்க டியூட்டி.
டூட்டின்னு இல்லை, எத்தனை ஊர் மக்கள் எவ்வளவு தூரத்துல இருந்து வந்தாங்களோ இவங்க சண்டையை பார்க்க வந்தா ஏய் வாடா
ஆ இவங்க கூட வந்திருக்காங்க.
மூணாவது வய உன்னை ஒரு அரை அரைஞ்சா ஓடிடுவேன். நீ ஏனே விடுனே.
வந்தானே ஓடி போயிருவேன்.
சீரான
தீரா அணே.
நீ போக மாட்டியா? போ. இப்ப அடிச்ச ஆள் தெரியாம தேடிக்கிட்டு இருக்காப்புல. இப்பத்தே வம்ப வெளியூர்காரங்கிட்ட மாட்ட போறேன். அண்ணே அண்ணே அண்ணே, வேலைக்குறிச்சி உண்மையிலேயே நல்ல ஊரு. அண்ணே அண்ணே, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒன்று தானே. போனேன் நாளைக்கு யார் முகத்தில் யார் முளைப்பீங்க? போங்கண்ணே போனேன் அண்ணே, நல்லா இருப்பேனே. அண்ணே மருதமணி சொல்லு சொல்லு. சரி
அண்ணே காலையில் சீட்டு காசு கட்டணும்னே அண்ணே. சாமி சாமி நல்லா இருப்ப. உனக்கு ஒரு கும்பிடு, உன் சாமானுக்கு ஒரு கும்பிடு சாமி. ஐயா நான் காலையில் சீட்டு காசு கட்டணும்யா.
கொடுக்க மாட்டேன்.
ஐயா ஐயா நான் கோவணத்தை முண்டமா கூட ஆட்டணியா.
அவரை போக சொல்லாட்டா காசு கொடுக்க மாட்டேனா? கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா.
கருத்த போட்டு தண்ணிடுவா, பல்ல பல்ல காட்டிடுவா. துவரங்குறிச்சி ஏரியாவில். ஆனா மணியண்டா
அண்ணே
அண்ணே இருவேன். சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணே. ஆனா உன்னை கூட்டு வந்து உனக்கு மூவாயிரம் சம்பளம் கொடுக்குறேன் நான். நான் ஒண்ணுமே செய்யலை, நீ எல்லா வேலையும் பண்ணிடுறியாடா.
அம்மா நீங்க முதலாளி, நீங்க ஓரமா தான் உட்காந்துருக்கணும்.
அண்ணே
செய்யற ஊரை நான் தான் செய்யணும்.
அண்ணே அப்படி ஓ மாதிரி உடம்பு.
சம்பளம் கொடுக்குற முதலாளி உழைக்க கூடாது. ஆமா ஒழுகுனாலும் எனக்கு தான் ஒழுகணும். வேர்வை
அண்ணே அந்த முண்டையை என்ன வேணா பண்ணு, நான் ஒன்றும் செய்ய மாட்டேன். சம்பளத்தில் எண்ணூறுரூவா பிடிச்சிக்கிறேன். இப்போ பண்ணு.
இல்லடா வீட்டுக்கு போயிட்டு வர்றேன்.
கருவாச்சி போல இருப்பா,
கருவாச்சி போல இருப்பா.
கருத்த போட்டு தன்னிடுவா,
ஆமோ பல்ல பல்ல காட்டிடுவா.
பல்ல பல்ல காட்டிடுவா, இவன் பல வேத்த மயக்கிடுவா. லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வேணா. அவளோட ஆட வர்றா, அவதான் புள்ள பொம்பளை புள்ளோ.
அந்த பிள்ளையோட ஆட போறியா?
ஆ
ஐயா நான் என்னத்தை ஆட கூப்பிடா கொண்டு நானும் வேற.
ஆ.
பாட்டு தெரியல, பாட்டு ஏதாவது ஞாபகம் வரலன்னு வச்சுக்க மணியண்டா, பாட்டு ஞாபகம் வராது.
அண்ணே
அப்ப இல்ல.
அது இல்ல பாட்டு.
ஏ போடா, ஏ
ஏய் நான் என்ன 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 சாதனை வச்சுட்டேன்? ஏ ஆஹா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தேன்.
ஆகா வந்துருச்சு ஆசையில் ஓடி வந்தே. ஆ ஆ
இன்னும் நல்லா விழுந்து கும்பிட புண்ணியம்.
இவனை கண்டா எனக்கு சீண்டுதான் வருது.
ஏன்?
மண்டை எதுக்குள்ள உரியாண்டுவாரு. மண்டை வரத்தான் செஞ்சு போவாதுடா திருப்பி. பெட்டுக்குள்ள போய் மண்டையை விட்டா போகுமா?
அண்ணே நான் டீசெண்டா ஆங்கிள் பண்றேன்.
டீச்சர்னா மழுத்த போடுங்கண்ணே. தொழில இறங்குனா தேர்தல் அடிக்கிற மாதிரி ஆடணும், புழுதியில் இறங்குனா புழுதி மேலே ஓடணும்.
சரி நீ ஆடுப்பா.
அதை விட்டு டீசெண்டாக புடுங்குறாரா டீசெண்டாக. சரி சரி ஆடு போ.
சரி சரி ஆடு போ.
டேய் நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன்டா.
நீ தொட்டுட்டு வந்தது நான் தொடமாட்டேன்.
ஏம்மா சுடிதனில் போய் அழைச்சிட்டு வாமா.
ஆமா, இவர் தொடங்கணும்.
அண்ணே
சுடுதண்ணி வேற போய் அழைச்சிட்டு வேற வரணும்.
நான் போய் தொட்டுட்டு வந்துட்டேன், நீ போய் புரோட்டாவுக்கு மாவு வேணே. நான் ஒன்று
மா நான் மாறுவனையே நீ ரொட்டி ஓடாத. சரி சரி பிறந்து வர்றேன். என்ன பண்றது இப்ப? நான் என்ன செய்யணும்? எல்லாரும் வரிசையில வா, வரிசையில வா, எல்லாரும் வரிசையில வா. வயசு பழைய வயசு பிரகாரம் வா, வயசு பிரகாரம். ஏ போதும், இந்த ஆட்டாரு. ஐயா ஆண்டவா, ஐயா ஐயா என் குடியை கெடுத்துடாத ஐயா. ஐயா உன் சாமி ஐயா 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 நான் கும்பிட்டு வரேன் ஐயா சாமி ஐயா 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 நான் என்ன நானும் தொங்குவேன். நீ போகல ஐயா, இவன் வடை வாங்கி கூட தர மாட்டாங்க நாடகம் ரெண்டு வச்சுட்டா. ஐயா ஐயா பேச்சி அம்மா கண்ணு தெரியாம ஆக்க கூடாதா?
அடி பேச்சியம்மா மனசு வச்சாலே நம்மள ஆட சொல்லி வரம் கொடுத்தாலே நம்மளை ஊரு உலகம் அட ஊரு உலகம் போக வச்சாலே உசுர உள்ள வர வாழ வச்சாலே ஏ பாக்கு வத்தல மாத்தணும் பார்வதிய பார்க்கணும் நாக்கு சவக்க போடணும் நாளுங்கிழமை பார்க்க ஏண்டி உள்ள உனக்கு சம்மதம்மா மருதமணி ஆட வந்தா ஆசை வந்துடுமா.
இவர்கிட்ட மூணு ஜேசிபி வச்சிருக்காரு. அது ஓன்ட்டு அள்ளும் போது பக்கெட்டை மெதுவாக வர்றேன், ஏன்னா மணல் திருட்டு ஆகாதுண்டு. பக்கெட் இருந்தா என்கிட்ட கரிசல் மண்ணுக்கு எப்படி வர்றேன் பாரு. பக்கத்துல வந்து நில்லுங்க மச்சான், என்ன வேணும் என்று சொல்லுங்க மச்சான்.
பக்கத்துல வந்து நின்னுங்க மச்சான், என்ன வேணும்னு சொல்லுங்க மச்சான்.
ஏன் என்ன நரம்பு தளர்ச்சியா? ஒரு மாத்திரை இருக்கு போட்டுக்கிறியா?
இல்ல அது அது
கின்னு நிற்கும்.
மாத்திரையா?
பேக்கில் எப்பயுமே வச்சிருப்பேன்.
ஏன் மாத்திரை கேசா?
என்னன்னு நிக்க கிண்ணுன்னு,
மாத்திரை மாத்திரை வச்சிருக்கேன் தம்பி.
எதுல நிக்க கிண்ணுன்னு
நரம்பு தளர்ச்சி கையெல்லாம் வரப்பா நிற்கும்.
அம்புட்டு வரப்பாவா?
நீ வாட்டுக்கு வாச்சிக்கிட்டே இருக்கலாம். முக்கால் நேரம் டயம் கொடுத்துருக்காங்க. யார் வேணும்னாலும் மாத்திரை என்கிட்ட இருக்கு. ஒரு மாத்திரை இருபத்தஞ்சு ரூபா வேணும்னா வாங்கிக்க. பஞ்சவர்ண பச்சை கிளி.
அடுத்த வரி பாடியா?
பாட்டை முழுசா பாடு. பாடுறான் பாடுறான் பாடுறான்.
பஞ்சவர்ண பச்சை கிளி ரஞ்சிதாவா.
ஏய் இருக்கியா? ஏய் புச்சிக்கிளி எங்க ரஞ்சிதா கொண்ட பிறகு தெரிஞ்சுக்க.
அண்ணே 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 ஐயா ஐயா
மறுபடியுமா?
சொல்லேன் சொல்லேன்.
என்ன என்ன நான் ஒன்னு எடுத்து எழுதி வச்சு சாக போறேன். சீட்டு காசு கட்டுறதை நீ தான் கெடுக்க போறேன்னு எழுதி வச்சு போற. ஐயா காவ ஐயா அண்ணே உன்னை ஒரு நாள் ஊம்பு கூட ஊம்புறேன்னு. அண்ணே அண்ணே.
மாமனுக்கு நீ புடிச்ச கிளி, ஏ பஞ்சவன ஏ பச்சை கிளி, மாமனுக்கு நீ புடிச்ச கிளி.
மாமனுக்கு
மாடு புடி மாடு ஒரு அண்டா போதும் போதும். தயவு செய்து மாட்டுக்காரே மாட்டை கவர ஒடிச்சிருப்பா. போதும் போதும். அருமையான புடிக்காரையா அண்ணே. நானே கண்டுக்கிறேன்.
மாட்டுக்காரனே நீ தானே
அம்மா அவன் அவன் உன்னை ஏறி வர்றியா சொரிய கொடுத்த முட்டை மாதிரி நிற்கிறியா என்ன?
என்னங்க? ஐயோ, அவர் இப்பதான் அப்படி அப்படி நான் நின்னுட்டே இருந்தேனா ஒரு ஒரு மணி நேரம் முயற்சி பண்றா.
ஆ
அப்படி நானும் முயற்சி பண்ண கேட்க மாட்டேங்கிறாரு.
இதில் என்ன தெரியுதுன்னா, அழகான பையன் ஒரு பிள்ளைய சைட் அடிப்பேன், ஏற்றுக்கிறாரு.
என்ன
இவன் மூஞ்சியை மட்டும் செல்ஃபி எடுங்களே, கண்டங்கருவ பாம்பு குட்டி இறதுங்காட்டா. ஏண்டா
கண்டங்கருவ பாம்பு நீ.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ரெண்டு பேருமே அப்படித்தானா?
சரி, நான் ஓட்டு இந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கக்குள்ள ஊர்ல எல்லாம் ஒன்பது மாதிரி.
ஏய், நானாதான் ஒரு ஆளா ஒழுங்கா உருப்படியா செய்ய மாட்டேன். ரெண்டு பேருமே அப்படி பண்றீங்க?
இல்லம்மா, நான் காலையில இந்த மூவாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போகக்குள்ள இவன் ஒரு ஓட்டம் செய்யறான், ஒன்னே ஒரு ஓட்டம் வெள்ளை கட்டி நக்கறாப்புல இருக்கு.
என்ன
வெள்ளை கட்டி கொண்டு வந்துடா.
என்கிட்ட காமிக்கவே இல்லை.
ஏ வாட்ட காய்ப்பே நீ நக்குவடா. அந்த திடீர்னு நக்கடா நீங்க. நான் காசு
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அங்க கேட்டதெல்லாம் கேட்டதெல்லாம் கேப்பக்கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு.
நாங்க கேட்டதெல்லாம் கேப்பா கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம்.
என்ன பண்ண?
நீ தாண்டா வெண்ணமணி ஆடணும்.
நான் ஆடுறதுக்கு நீ ஏன் பாடுற? என்னடா கேன பையன் நல்லா கிறுக்கு பையன் நாட்டாமையா? இல்லை, நான் ஆடணும்டா, நீ ஏன் பாடுற? உன்னை யார் பாட சொன்னது?
Sorry bro.
எனக்கு பாடி ஆட தெரியாதா?
தலைவா பாடுங்க தலைவா, பாடுங்க தலைவா.
ஏ எத்தனை பாட்டு? தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது பாட்டுக்கு எழுதி கரத்துக்கு டபக்கு டபக்கு டபக்குன்னு குடிச்சு ஊத்திருக்கிறாரு.
ஐயோ இங்க வாங்க தலைவா, நீங்க பாடுங்க தலைவா.
இப்ப என்ன பாட்டு பாட? இல்ல உனக்கு பிடித்த பாட்டு பாடவா?
நன்னா நன்னா
அதே வார்த்தையில நான் பாடுறேன். நீ நன்னு சொன்னையா அத பாட்டா எடுத்து பாடுறேன்.
எப்படி?
கொட்டையும் பாக்கும்.
ஆஹா.
என்னத்தை பார்க்க சொன்ன? கொட்டையும் தானே.
ஆ
கொட்டா பாக்கும் கொழுந்த வெத்தல பொட்டா வாய் செவக்கும் மச்சானே மச்சினி இவளும் பொட்டாஜோல் பறக்கும் தொட்டாஜோல் பறக்கும்.
அது பாட்டு நீ இருங்க ப்ரோ, கோவிக்காதீங்க. நீங்க பாட்டீங்களா? இந்த பாட்டுக்கு நீங்களே ஆடுங்க.
ஏ கொட்டா பாக்கும் ஏ கொழுந்து வெத்தல போட்டா வயசு பக்கும்.
ஏய்
ஏ கொட்டா பாக்கும் ஏ கொழுந்து வெத்தல போட்டா வயசு பக்கும்.
அம்மா கொழுந்து வெத்தலை ஏ கொட்டா பாக்கும் ஏ கொழுந்து வெத்தலை போட்டா வாய் சவக்கும்.
ஆமா, பெரிய ராணுவத்துக்கு தள்ளிட்டு சொல்றாருப்பா.
எங்கேயும் வந்து சொல்லிட்டு அடிக்கிறாரு.
அங்கதானே எல்லாமே இருக்கு. அண்ணா அடங்க ஆயுத கிடங்கி அங்கதானே இருக்கு. அதை எடுத்து போட்டா அடங்குனவெல்லாம் அடங்கிடுவான். அடங்காதவன் பெரிய ரவுடியா கூட தெரிவான். பார்த்தேன் தோழியே ஒழிச்சு
கிருகிரு பாப்பா கிருகிரு பாப்பா.
குன்றத்துல கோயில் கட்டி ரஞ்சிதாவ குட்டிய
சொட்ட சொட்ட சொட்டானி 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 சொட்டானி
அப்படியே பின்மடி
குன்றத்தில கோவில கட்டி கும்மாளம்மா கும்மி அடிச்சு கொஞ்சம் கிளி போல வந்த அஞ்சல.
நல்லா பாடுறிய.
ஏதா டே உன்னை கோவில கட்டி கும்பிட போற நெஞ்சில ஓ அஞ்சல. சொட்ட சொட்ட சொட்டங்க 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 சொட்ட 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 சொட்டங்க சொட்டங்க சொட்டங்கி ஏ சொட்டங்க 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 சொட்டங்கி சொட்டங்கி.
சொட்டானி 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 ஆத்தி
அப்பவே சொன்னேனா இல்லையா?
அம்மா
ஐயா சும்மா தெரிஞ்சு போச்சுடா. ஏ குஞ்சு மிதிக்கிறவனா இருப்பேன் இருக்க.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு வெண்ண லவுக்க போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா அப்படி போடு.
பஞ்சு முட்டாய் சேலை கட்டி பட்டு ஒண்ணு ரவிக்க போட்டு.
நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ என்ன பண்ற?
நீ மாவாட்டுற, நான் மாவை தள்ளி விடுறேன். இப்போ நின்று ஆட்டம் ஆடினா இதுதான் மாவாட்டம். நீ வாட்டுக்கு ஆடிட்டேன்னா மாவு வெளியே புளிச்சு புளிச்சுன்னு வெளியே போயிடும். ஐயா, அவர் ஊம்பாம போக மாட்டார். நான் இன்னைக்கு அவர் ஊம்புனா தான் போவார். மூவாயிரம் ரூபாய் கெடுக்க போற நீ. அண்ணே போதும் அண்ணே. அண்ணே அப்பா யூடியூப்ல அவர் எடுத்து போட்டுருப்பா. அதுக்கு தான் சொன்னாரு. மூணு மணிக்கு முன்னாடி அவர் தூக்கிட்டு போய் கும்மாங்குளத்துல மூணு மணி நேரம் போற சாமி, நானே அவர்கிட்ட ஒப்படைக்கிறேன். நான் உட்கார் சாமி. சாமி
அட்டென்ஷன்.
நல்லா இருப்பேன் சாமி. மூணு மணி வரைக்கும் போரு. அதுக்கு முன்னாடி அவர் அவன் கையில ஒப்படைச்சிட்டு அப்புறம் போய் கத்தி எடுத்துட்டு குத்து கூட.
நீ வாயை அப்படி வைக்காதடா, தட்டா மாதிரியே. அண்ணே நீ தான் புற ஆடணும்.
ஏழு போடா, நான் அவரை சரி கட்ட முடியல. நீ ஆட நீ அவர் சரி கட்ட சம்பளம் கொடுத்தா போதும். இன்னைக்கு என்ன சொல்லிருக்காரு? சொன்னாலும் சரி, செஞ்சாலும் ஒண்ணுதான். சொன்னாலும் சரி, செஞ்சாலும் மரியாதை போடுறா, மரியாதை. அப்புறம் சம்பளத்தை போய் வைக்க எனக்கு. நான் அவரை சொன்னாலும் ஒண்ணுதான், செஞ்சாலும் ஒண்ணுதான்டா. போட்ட சம்பளம் வாங்க என்னென்ன வேலை பார்க்க வேண்டியது.
நீ தான் ஆடணும்.
ஏ போடா, மரியாதையா போயிரு. அது கிட்டிட்டு அடைச்சு விடுறா. நீங்க எல்லாம் சம்பளம் வாங்கிட்டு போங்க, நான் அந்த வேலை.
அஸ்பகல்லா டிஸ்பகல்லா
ஓகா ஓகா
லாலா குட்டோல் டப்பிம்மா கண்ணு கங்கம்மா. ஆட்டத்தடி கடா போகும் பாரு. ஐயா ஐயா பெரியவங்க கொஞ்சம் சத்தம் போட்டு நிப்பாட்டுங்க ஐயா. நான் நாடகத்தை நிப்பாட்ட சொன்னேன்.
அதனால அவர் யூடியூப்ல பாக்குறதுக்காக
லாலாக்கு டோல் டப்பிம்மா கண்ணை கங்கம்மா மர இருக்கிற கைய பாரம்மா, என்ன இல்லாம விளக்கு எரியுமா கண்ணை கங்கம்மா, இடுப்பு சுத்தி திரும்பி பாரும்மா.
நான் டோல்ட்.
இப்பதான் இருப்பிடத்துக்கு போயிருக்காரு சரணடைகிறதுக்கு. போ பேச்சியம்மா, நீ தான் அவரை பார்க்கணும்.
மச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி வேதன சங்கமம் பாத சங்கமம்.
வச்ச பார்வை தீராதடி மச்சாங்குரி மாறாதடி.